வயசு ஆக ஆக தான் தேக்கு மரத்திற்கு பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நாட்கள் அதிகரிக்க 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 திருமாவர்களுக்கு டிமாண்ட் கூடிக்கிட்டே தான் போகுது. அது குறைஞ்ச மாதிரி இல்லை, கூடிக்கிட்டே தான் போகுது. சமூக வலைத்தளங்களில் திருமாவர்களை இந்த சாதியவாதிகளும் சரி, சங்கி கூட்டங்களும் சரி, பிளாஸ்டிக் சேர் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுகின்ற காட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு எம்எல்ஏவோ அமைச்சர் நினைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சராக எம்எல்ஏன்னு சரியாக தெரியல, அவரை பார்க்க போனப்ப பிளாஸ்டிக் சேரில் திருமாவர்கள் அமர அமர வைக்கப்பட்டார் அப்படின்ற காரணத்துக்காக அதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பிளாஸ்டிக் சேர் பிளாஸ்டிக் சேர் அப்படின்ற மாதிரி இந்த சங்கி கூட்டங்களும் சாதியவாதிகளும் விமர்சனம் பண்ணுகின்ற காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக திருமாவர்கள் ஒரு மேடையில் பேசியிருப்பார். அதாவது நான் எங்கே உட்கார்றேன், எப்படி உட்கார்றேன், இதை வச்சு என்னை வந்து தீர்மானிக்க முடியாது யாருமே. இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நான் எங்கே உட்கார்ந்தாலும் சரி, எப்படி உட்கார்ந்தாலும் சரி, நானே மையம் என்பதை தீர்மானிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. என்னை ஒடுக்க பார்த்தாலும் ஓடங்கட்ட பார்த்தாலும் நாங்கள் தாங்க மையம், viduthalai siruthaigal katchi தான் மையம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு சூழல் வச்சிருப்பாப்புல. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்றளவும் கூட திருமாவர்கள் தாங்க மையம் அப்படின்ற மாதிரி மீண்டும் நிரூபிக்கும் விதமாக ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒரு பொது நிகழ்ச்சி வந்து நடக்குது. அந்த பொது நிகழ்ச்சிக்கு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் போயிருக்காங்க. அப்ப திருமாவர்களும் கூட அந்த நிகழ்ச்சிக்கு வந்து போயிருக்காரு. அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இன்ப துரை அவர்களும் கூட அந்த நிகழ்ச்சிக்கு வந்து போயிருக்காரு. அப்ப எல்லாரும் வரிசையா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இன்பதுரை அவர்கள் பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துல தான் அவர் வந்து ஒரு செக் வைக்கிறாரு. இன்பதுரை வந்து திருமாவர்களுக்கு ஒரு செக் வைக்கிறாரு. ஏன் டிமாண்டுன்னு கூட சொல்லலாம், ஒரு கோரிக்கைன்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி கூட சொல்லலாம். இலைமறைக்காயாக ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. திருமா அவர்கள் எங்கே செல்வார் அப்படின்னு சொல்லி இந்த தமிழ்நாடை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி இலைமறைக்காயாக ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அதாவது எந்த கூட்டணிக்கு போவார் அப்படின்ற மாதிரி தான் தமிழ்நாடை எதிர்நோக்கி காத்துக்கு இருக்குங்க அப்படின்ற மாதிரி இலைமறைக்காயாக பதிவு பண்றாரு. அதே மாதிரி திருமா அவர்கள் இங்கே தாங்க இருக்கிறாரு, அதாவது அந்த அரங்கத்துக்குள்ளதான் இருக்கிறாரு அப்படின்றத இலைமறைக்காயாக அவர் எங்க கூட்டணியில தான் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்லும் விதமாக திருமா அவர்கள் இங்கே தாங்க இருக்கிறாரு, நம்மோட தான் இருக்கிறாரு, நம்மோட தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவர் எங்க கூட தான் இருக்கிறாரு, எங்க கூட வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லும் விதமாக இலைமறைக்காயாக ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்றாரு. ஸோ ஆக மொத்தத்தில் திருமா அவர்கள் எப்படியாச்சும் நம்ம கூட்டணிக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி இன்னமும் கூட எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். நான் சொன்னேன் இல்லையா, திருமா அவர்களே மையம் என்பதனை தீர்மானிப்பார் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் திருமா அவர்கள் வந்து எப்படியாச்சும் நம்ம கூட்டணி வந்துருவார்ன்ற மாதிரி இவங்க காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த பேச்சுக்கெல்லாம் கவனித்த திருமாவர்கள் என்ன பண்றாரு, அவருடைய டேர்ன் வர்றப்ப, அவர் பேச வர்றப்ப அவர் என்ன பண்றாரு, அவர் இதுக்கு பதில் கொடுத்து நான் கொடுத்தாகணும் இல்லையா, அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. விடுதலை சிறுத்தை கட்சி எப்பொழுதுமே மக்களோடு தான் இருப்போம், விடுதலை சிறுத்தை கட்சி எப்பொழுதும் மக்களோடு தான் இருப்போம். மக்களுக்கு பிரச்சனை என்றால் கட்சி பாகுபாடின்றி களத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி நிற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. இப்போ அந்த நிகழ்ச்சி அப்படி பேசி முடிச்சிட்டாரு. பேசி முடித்ததற்கு பின்பாக வெளியில் வாராரு. அப்போ பத்திரிகையாளர்கள் என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்பதுரை அவர்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்கிறாரே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு அவர் மறுபடியும் ஒரு பதிலை பதிவு பண்ணுறாரு. அந்த பதில் என்ன அப்படின்றத ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
அது பொதுவான ஒரு கருத்து. அது இது அது வரப்போகிற தேர்தலுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. பொதுவாக நான் சொல்கிறேன், அது நாங்கள் தான் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கிறோமே, எங்களுக்கு இன்னொரு கூட்டணிங்கிறதுக்கான தேவை எழவில்லை. நாங்கள் வே வேற ஒரு கூட்டணி போகணும் அல்லது அது வேறு முடிவு நாங்கள் எடுக்கணுங்கிறதுக்கான அவசியமே இல்லை. நாங்கள் தொடர்ந்து பல முறை இதுக்கு நான் விளக்கம் சொல்லிட்டேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து இயங்கி கொண்டிருக்கிற அல்லது உருவாக்கி இயங்கி கொண்டிருக்கிற ஒரு கூட்டணி இந்தியா கூட்டணி. ஆகவே நாங்கள் இன்னொரு கூட்டணியை உருவாக்க வேண்டிய தேவை தேவைக்கு இன்னும் ஆட்படவில்லை, அதுக்கான தேவையும் எழவில்லை.
பார்த்தீங்களா? ஸோ திருமா அவர்கள் மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு, விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட தான் கூட்டணியில் இருக்கும் இருக்கும் இருக்கும். ஏங்க, விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அதாவது இந்தியா கூட்டணியில் போய் சேர்ந்து கொண்ட கட்சி வந்து கிடையாது. இவங்க வந்து one of the founder. India கூட்டணியை வந்து உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய பங்களிப்பு இருக்குது. ஸோ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஃபவுண்டர், அவங்க போய் சேர்ந்து கொண்ட கட்சி வந்து கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் தான் உருவாக்கிய ஒரு கூட்டணியிலிருந்து எப்படி வந்து திரும்ப அவர் வெளியில் போவார்? ஆனால் இன்னும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்றத இந்த இன்பதுரை அவருடைய பேச்சின் மூலமாக தெல்ல தெளிவாக புலப்படுகின்றது. சரி, நமக்கு என்ன ஒரு டவுட்னா, அது என்ன அவர் இன்பதுரை பேசுகிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. திருமா அவர்கள் எங்கே செல்வார் என்று இந்த தமிழ்நாடை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி எதற்காக அவர் அந்த அவ்வளோ பெரிய வார்த்தையை பயன்படுத்தணும்? என்ன காரணம் அப்படின்னா, திருமா அவர்கள் பின்னாடி வெறும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மட்டும் கிடையாது, அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்களும் இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் ஜனநாயகவாதிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் உண்மையான பெரியாரிஸ்டா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் உள்ளபடியே அம்பேத்கரிஸ்டா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. சும்மா இட்டுக்கட்டிலாம் நான் பேசலைங்க, ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் ஈழப்போர் நடந்து முடிந்ததற்கு பின்பாக ஒவ்வொரு கட்சிகளுமே என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜியை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா, சரி ஈழப்போர் நடந்து முடிஞ்சிருச்சு, நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை வகுக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம் வந்து தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்ற மாதிரி கூட்டமைப்பை உருவாக்குவதற்காக முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
சுயசாதி பெருமைகளை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இருந்தால் அவங்க வந்து சத்திரியர், நாங்கள் வந்து அக்னிச்சட்டி, இந்த மாதிரிலாம் அப்போ இருந்தால் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களை தவிர மித்த ஆண்ட பரம்பரை பேசி கொண்டிருக்கின்ற நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாத்தையுமே ஒருங்கிணைப்பதற்காக முயற்சி பண்ணுறாரு நம்ம ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் அன்னைக்கு திருமாவர்கள் எடுத்த ஸ்ட்ராட்டஜி என்ன? திருமாவர்கள் அன்னை அன்னைக்கு மட்டும் கிடையாது, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர் பின்பற்றுகின்ற ஸ்ட்ராட்டஜி என்னன்னா சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி. இந்த ஸ்ட்ராட்டஜி தான் அவர் ஃபாலோ பண்றாரு. ஸோ திருமாவர்களும் கூட சுயசாதி பெருமையை எடுத்திருந்தார் அப்படின்னா இன்னைக்கு திருமாவர்கள் பின்னாடி மற்ற சமுதாயத்தை சார்ந்த மக்களும் போயிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க பாமக எடுத்துங்க, பாமகவுக்கு பின்னாடி அந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களை தவிர வேற யாருமே இல்லை அப்படின்றது நிதர்சனமான உண்மை, ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை. ஆனா திருமாவர்கள் பின்னாடி அப்படி கிடையாது. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் திருமாவர்கள் பின்னாடி இருக்கிறாங்களா அப்படின்னா பட்டியல் சமுதாயத்தை தவிர்த்து அனைத்து சமுதாய மக்களுமே இருக்கிறாங்க. அதற்கும் கூட நான் ஒரு சில உதாரணங்கள் எல்லாமே சொல்றேன். அதாவதுங்க, திருமாவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது நினைக்கிறேன், இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவர் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாரு. திருமாவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பிறந்தநாள் அன்று ஒரு கோட்பாடை வந்து அறிவிப்பார். இந்த பிறந்தநாள்ல இருந்து அடுத்த பிறந்தநாள் வரைக்குமே இந்த கோட்பாடை நீங்க பிரச்சாரமாக மேற்கொள்ளணும் அப்படின்றக்காக ஒவ்வொரு பிறந்தநாளுமே ஒரு கோட்பாடை அறிவிப்பார். ஸோ அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் அறிவித்த கோட்பாடு தான் சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை. யார் யாரெல்லாம் சமூக நீதியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த சமுதாய மக்களுடைய ஒற்றுமை நமக்கு வேணும், இதை போய் நீங்க எல்லா இடத்துலையும் பரப்புங்க அப்படின்னு சொல்லி சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி அனைத்து சமுதாய மக்களுமே சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கையின் அடிப்படையில் அணி திரட்டுவதற்காக முயற்சி செஞ்ச ஒரு நபர் வந்து திருமாவர்கள். திருமாவர்கள் நம்ம பாமகவுடைய ராமதாஸ் அவர்கள் மாதிரி வன்னிய சமுதாய மக்கள், ஆண்ட பரம்பரைகள் அப்படின்ற மாதிரி வந்து அணி திரட்ட முயற்சி பண்ணல, சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை அப்படின்ற மாதிரி அணி திரட்டுவதற்காக முயற்சி பண்ணார். ஸோ அதில் இன்ஸ்பிரேஷனான நபர் தான் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். மதுரை மாவட்டத்தில் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் திருமாவருடைய மேடையில் ஒவ்வொரு மேடையிலுமே பசும்பொன் பாண்டியன் அவர்களும் தோன்றினார். சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை, அதான் சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுக்க ஆரம்பிச்சார். ஸோ அதனால தான் இன்னைக்கு வந்து அனைத்து சமுதாய மக்களுமே சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை அப்படின்னு ஒரு பேசுறாருன்ற காரணத்துக்காக திருமாவர்கள் பின்னாடி பயணிக்க ஆரம்பிச்சாங்க. இது மறுக்க முடியாத உண்மை. இன்னொரு விஷயம் சொல்லவா, அரசியல் ரீதியாக பாலிசி மேக்கிங் அடிப்படையில் ஒரு விஷயம் சொல்லவா, கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வந்து எடுத்துடுறாங்க. இந்திய நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணவே இல்லை. ஓபிசி மக்களுக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு பறிபோனது, மருத்துவ மத்திய தொகுப்புல பறிபோனது. யாருமே ஐடென்டிஃபிகேஷன் பண்ணல. ஓபிசினா யார்? வன்னிய சமுதாய மக்கள், கவுண்டர் மக்கள், முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இன்னும் இதர பின்ன மக்கள் யார் யாரெல்லாம் பிசி எம்பிசியில் வருவாங்களோ இவங்க எல்லாருமே ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரிக்குள்ள வருவாங்க. ஸோ அந்த மக்களுடைய இடஒதுக்கீடை தான் இருபத்தேழு சதவீதத்தை தான் நம்ம மோடி அரசாங்கம் எடுத்துடுறாங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் திருமா அவர்களும் அதே மாதிரி ராம் ரவிக்குமார் அவர்களும் ஒரு பெட்டிஷன் வந்து கொடுக்குறாங்க.
அதற்கு பின்பாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் களத்தில் இறங்கி போராட்டங்கள் வந்து மேற்கொள்கிறாங்க. யாருக்காக? ஓபிசி மக்களுக்காக, இதே வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்காக, இதே முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்காக, இதே கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்காக, இதே நாடார் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்காக. ஸோ அந்த மக்களுக்காக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. அதற்கு பின்பாக அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே உற்று நோக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா திருமாவை போராட்டம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சு, அதுக்கு பின்பாகத்தான் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டை மோடி அரசாங்கம் எடுத்துட்டாங்கன்ற விஷயமே எல்லா மக்களுக்குமே தெரிய வருகின்றது. அதற்கு பின்பாக கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அப்புறம் மறுபடியும் மோடி அரசாங்கம் வேறு வழியே இல்லாமல் இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு, திரும்ப வந்து அம்பலப்படுத்திட்டாரு அப்படின்ற மாதிரி மறுபடியும் அந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இன்றைக்கி வேணால் ஜாதியவாதிகள் வேணால் சொல்லாங்க, திருமாவர்கள் வந்து எங்களுக்கான தலைவர்கள்னு சொல்லலாம் இல்லைன்னு சொல்லாங்க. ஆனால் படித்த இளைஞர்களுக்கு தெரியும் திருமாவர்கள் யாருக்கான தலைவர், எங்களுக்கான தலைவர். நாங்கள் இன்றைக்கி மருத்துவம் படிக்கிறோம் அப்படின்னாலே திருமாவர்கள் தான் காரணம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். யார் யாரெல்லாம் அந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நீங்கள் எப்படி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி சுருக்க முடியும்? அதனால தான் வந்து அதிமுக முதற்கொண்டு அனைத்து கட்சிகளுமே இவரை எப்படியாச்சும் நம்ம பக்கம் இழுத்துடலாம் அப்படின்ற மாதிரி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். பட்டியல் சமுதாயத்தை தவிர்த்து மித்த சமுதாய மக்கள் மட்டும்தான் திருமாவர்கள் பின்னாடி நிற்கிறாங்களா? இல்லை, சிறுபான்மை மக்களும் கூட அவர் பின்னாடி தான் நிற்கிறாங்க. இதற்கு மிகப்பெரிய உதாரணமே இந்திய நாட்டில் சிஏஏ சட்டம் வெளிவந்ததற்கு பின்பாக வேற எந்த ஒரு கட்சியுமே இவ்வளோ பெரிய பேரணியை நடத்தி காட்டியிருக்க மாட்டாங்க. திருமாவர்கள் பேரணி நடத்தி காட்டினார், தேசம் காப்போம், சிஏஏ சட்டத்திற்கு எதிராக சிறுபான்மை மக்களை பாதுகாக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தேசம் காப்போம் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய ஒன்பது லட்சம் நபர்கள் ஒன்று திரட்டி மிகப்பெரிய பேரணி நடத்தி காட்டினாரு திருச்சியில். அவ்வளோ பெரிய பேரணி இந்திய நாட்டில் எந்த ஒரு கட்சியுமே இவ்வளோ பெரிய பேரணி நடத்தி காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் சிறுபான்மை மக்களும் கூட திருமாவர்கள் பின்னாடி தான் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இதன் மூலம் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஏங்க, ஒரு மேடையில் கூட பேசினாருங்க, அதாவது பார்லிமெண்ட்டில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து இஸ்லாமிய மக்களின் சார்பாக யாருமே மெம்பராக இல்லை, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இஸ்லாமிய மேடையில் ஒரு இஸ்லாமியர் வந்து வருத்தத்தை பதிவு பண்ணார். அதற்கு இன்னொரு இஸ்லாமியர் எந்திரிச்சு பேசுகிறப்ப சொல்கிறாரு, அப்படிலாம் சொல்லாதீங்க, நம்மளுடைய குறைகளை பேசுவதற்காக நமக்கு திருமாவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணார். ஸோ சிறுபான்மை மக்களுடைய தலைவராகவும் திருமாவர்கள் இருந்து இருக்காரு. பார்லிமெண்ட்டில் வந்து ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் எடுத்துடுறாங்க. பட்ஜெட் தா பட்ஜெட் தாக்கல் செய்கிறப்ப ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை சிறுபான்மை மக்களுக்கு எடுத்துடுறாங்க. யாருக்கு? இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, இன்னும் யார் யாரெல்லாம் சிறுபான்மை மக்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அந்த ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை எடுத்துடுறாங்க. ஸோ இதை எதிர்த்து பார்லிமெண்ட்டில் பேசிய நபர் திருமாவர்கள், அவர் தான் பேசினார். என்னங்க கல்வியில் கை வைக்கிறீங்களங்க, முதல் கல்வியை கொடுங்கன்னு சொல்லி அவர் தான் கேட்டார். மௌலானா ஆசாத் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருந்துச்சு. மௌலானா ஆசாத் அப்படின்னா சமூக நல்லிணக்கத்தில் ஆராய்ச்சி கல்வி வந்து இஸ்லாமியர்கள் படிக்கலாம், ஃப்ரீயாக படிக்கலாம். ஸோ அந்த ஒரு மௌலானா ஆசாத் அப்படின்ற மாதிரி சிஸ்டம் வந்து திட்டம் வந்து இருந்துச்சு, ஃப்ரீ எஜுகேஷன் இருந்துச்சு. அதை வந்து மோடி அரசு என்ன பண்ணாங்கன்னா அந்த மௌலானா ஆசாத் திட்டத்தை எடுத்துடுறாங்க. ஸோ இதுக்காக பேசிய நபரும் கூட திருமாவர்கள் தான். ஸோ சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுதும் கூட அவங்களுக்காக குரல் எழுப்பி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் திருமாவர்கள். ஸோ அதனால தான் சொல்கிறேன், திருமாவர்கள் வந்து ஜஸ்ட் ஒரு பட்டியல் சமுதாய மக்களுக்கான தலைவர் மட்டும் கிடையாதுங்க, அவர் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கான தலைவர். இதை ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். அதனால தான் எல்லா கட்சிகளுமே அவர் எப்படியாச்சும் இழுக்கணும் அப்படின்றத பார்க்குறாங்க. ஏங்க அவர் பட்டியல் சமுதாயத்துக்கு மட்டும் தலைவராக இருந்திருந்தா அப்படின்னா எப்படிங்க இன்னைக்கு இந்த நாலு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்க முடியும்? நாலில் ரெண்டு வந்து பொது தொகுதிங்க. பொது தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க எம்எல்ஏக்களா, எப்படி வெற்றி பெற முடியும்? ஸோ வந்து ஒரு தியரட்டிக்கல் ரீதியாகவே ப்ரூவ் ஆயிருக்கு இங்கே திருமாவர்கள் பொது தலைவர் அப்படின்ற மாதிரி தியரட்டிக்கல் ரீதியாகவே இங்கே ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அதான் சொல்கிறேன். அதனால தான் திருமாவர்கள் எப்படியாச்சும் நம்ம கூட்டணி பக்கம் இழுத்துடணும் அப்படின்றதுக்காக அனைத்து கட்சியிலுமே உற்று நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு பார்க்க முடியும். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் நம்ம இன்பத்துரை அவர்கள் திருமாவர்கள் எங்கே செல்வார் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத பதிவு பண்றாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறட்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று புரட்சி சென்று புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.